Hi hello friends, நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா புவனகிரியில் நடந்த மாசி மகம் அந்த திருவிழாவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் டீமோட போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புவனகிரியில் இவ்வளோ மக்கள் இருக்கான்றதே நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ மக்கள் இந்த சொல்லுவாங்க பாருங்க, அந்த கடல் அலை போல வந்து வந்து போகிறது, அதே போல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு அவ்வளோ மக்கள் வந்து வந்து ரிப்பீட்டடாக போய்கிட்டே இருந்தாங்க. ஒரு கேப் கூட ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. ஏன்னா அவ்வளோ மக்கள் வந்து அங்கே சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அவ்வளோ மக்கள் கடை வீதிகளில் அவ்வளோ பொருட்கள் வாங்கி கொண்டு அவங்க மட்டும் கூட்டமாக நெரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. எவ்வளோதான் மக்கள் இருந்தாலும் முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசி ஆகணும். அந்த திருவிழாவே வந்து ரொம்ப அமர்க்களமாக போக காரணமே பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் தான். அவ்வளோ இளைஞர்கள் அவ்வளோ இளம்பெண்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள்லாம் ரொம்ப ராவடித்தனம் பண்ணிக்கிட்டு அந்த சவுண்டு ஹாரன்லாம் ரொம்பவே ஊதிக்கிட்டு ரொம்ப அப்படியே ரவுடிசம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே அப்படியே அந்த திருவிழாவை ரொம்ப அந்த இளைஞர்கள் இல்லைன்னா அந்த திருவிழாவே வந்து ரொம்ப அப்படியே நார்மலாக போயிருக்கும். ஆனால் அவங்க வந்து ரொம்ப சவுண்டெல்லாம் கொடுத்து ரொம்பவே அமர்க்களம் பண்ணிட்டாங்க. கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் மேக்கப் திங்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே வாங்கிக்கிட்டு அவங்க தலையில் கிரீடம்லாம் கலர் கலர் மின் விளக்குகள்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாகவே போய்கிட்டு இருந்தாங்க. முக்கியமாக குட்டீஸை பற்றியும் சொல்லி ஆகணும். குட்டீஸ்க்குனாலே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம், அந்த பலூனு, அந்த லைட் செட்டிங்ஸ் அதெல்லாம் பார்த்தாலே ரொம்பவே அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அன்னைக்கு பார்த்தா ரொம்பவே அவங்களாம் மகிழ்ச்சியாகவே இருந்தாங்க. பலூன்லாம் வாங்கிக்கிட்டு அதிகமாக தின்பண்டம்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி கடை தான். பானிபூரி கடையில் பார்த்தீங்கன்னா சும்மாவே சொல்லக்கூடாது, அந்த மசாலா பூரி, காளான் பூரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்கள் சொன்ன வேகத்துக்கு அவங்க சீக்கிரமாகவும் அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப லேட்டாக நிற்க வைக்கல. அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அவங்க டக்கு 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 டக்குன்னு அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, உண்மையாலுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட போயிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா எப்பவுமே காலிஃப்ளவர் பக்கோடா வந்து எப்பவுமே கொஞ்சம் தான் சாப்பிட முடியும், அதுவும் தெவிட்டிடும். ஆனால் அங்கே அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணுச்சு. அதுவும் சும்மாவே சொல்லக்கூடாது, ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
அதெல்லாம் தாண்டி இங்க முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்லி ஆகணும். இங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு கடையிலையும் சாம்பிளுக்கு இந்தா சாப்பிட்டு பாரு அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து வாங்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த கடையை பத்தி சொல்லி ஆகணும். முக்கியமா இந்த பரங்கிப்பேட்டை அல்வா கடை. இதை பாத்தீங்கன்னா இங்க வந்து அல்வாவை காசு கொடுத்து சாப்பிட்டதை விட சாம்பிள்னு சொல்லி சாப்பிட்டவங்க தான் அதிகம். அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நானுமே இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு கடையை கூட விடல, எல்லா கடையிலையும் சாம்பிளுக்கு அவங்க வந்து ரெக்கார்டே போட்டிருந்தாங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கினா மட்டும் போதும்னு சொல்லிட்டு அந்த கரண்டியில பாதி அல்வாவை கட் பண்ணி நீட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. யார் வேணாலும் போய் நம்ம வாங்கி சாப்பிட்டு நம்ம அதை உண்மையாலுமே வாங்கிக்கலாம். ரொம்பவே அதுவும் அருமையா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. Thank you.